அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். மகிழ்ச்சி என்றால் என்ன? மகிழ்ச்சியின் மறுபெயர்தான் கடவுள். கடவுளின் மறுபெயர்தான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்காக ஒவ்வொரு கணமும் நீங்கள் செலவிடுங்கள். மகிழ்ச்சி இல்லை என்றால் இந்த பூமியில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. மகிழ்ச்சியாக இருக்க ஆடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க பாடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேலை செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க குடும்பத்துடன் செலவிடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க நண்பர்களுடன் கலந்துரையாடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க தியானம் செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் குழந்தைகளிடம் அதிக நேரம் விளையாடுங்கள். இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க நான்கு பேருக்கு உதவுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க கல்விக்காக உதவுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க உணவு இல்லாதவர்களுக்கு உணவு அளியுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க உங்கள் அனுபவங்களை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நம்பிக்கையை தரக்கூடிய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க கோவிலுக்கு சென்று வாருங்கள். நண்பர்களே, மகிழ்ச்சி உங்கள் ஆரோக்கியத்தை கூட்டும். மகிழ்ச்சி உங்கள் ஆயுளை அதிகரிக்கும். மகிழ்ச்சி உங்கள் அறிவை வளர்க்கும். மகிழ்ச்சியாக இருக்கும் ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்ற ஒரு திருப்தியை கொடுப்பதுதான் மகிழ்ச்சி. நீங்கள் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லை, ஆடிப்பாடி மகிழ்ச்சியாக பிச்சை எடுங்கள். நீங்கள் மரணம் வரும் தருவாயில் கூட மகிழ்ச்சியாக அந்த மரணத்தை நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள். மகிழ்ச்சி ஞானத்தை வளர்க்கும், ஞானத்தை கொடுக்கும். வாழ்க்கையை நாம் முழுமையாக வாழ்ந்தோம், வந்த கடமை முடிந்துவிட்டது என்ற நிம்மதியான ஒரு எண்ணத்துடன் மகிழ்ச்சியாக மரணத்தை எதிர்நோக்குங்கள். நன்றி, வணக்கம்.